ஒவ்வொரு குடும்பங்களில் உள்ள இல்லத்தரசிகள் தினமும் அவர்களுடைய நேரத்தை செலவிடும் விதமாக சீரியல்களை பார்த்து வருகிறார்கள். அந்த வகையில் எப்பவாவது ஒரு நாள் பார்க்க தவறிவிட்டால் கூட அதை போனில் பார்த்த பிறகுதான் தூக்கமே வரும் என்றும் சொல்லும் அளவிற்கு சீரியலுக்கு மக்கள் அடிமையாகிவிட்டார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் எந்த சீரியல்கள் முதல் ஐந்து இடத்தை பிடித்திருக்கிறது என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுந்தரி சீரியல். சுந்தரி சீரியல் இந்த வாரம் எட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்ற ஐந்தாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. அடுத்தது marumagal சீரியல். இந்த வாரம் marumagal சீரியல் எட்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தில் உள்ளது. அடுத்தது moondru mudichu சீரியல். moondru mudichu சீரியல் இந்த வாரம் எட்டு புள்ளி எழுபத்தி ஒரு புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது singapenne serial. இந்த வாரம் singapenne serial எட்டு புள்ளி எண்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது kayal சீரியல். kayal சீரியல் இந்த வாரம் பத்து புள்ளி மூன்று புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் உள்ளது. இப்படி டிஆர்பி ரேட்டிங்கில் இந்த வாரம் முதல் ஐந்து இடத்தை suntv serial தான் பிடித்திருக்கிறது. எப்போதும் vijaytv Siragadikka Aasai serial ஏதாவது ஒரு இடத்தை பிடித்துவிடும். ஆனால் இந்த வாரம் சன் டிவியிடம் மொத்தமாக தோற்று போய்விட்டது என்று சொல்வதற்கேற்ப siragadikka aasai ரோகிணி கேரக்டரால் வெறுப்பை சம்பாதித்து விட்டது. அதனால் ஏழு புள்ளி எண்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தின் சரிவை சந்தித்து விட்டது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.